இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமுதாயங்கள் இருக்கிறது. ஒன்று பட்டியலின சமுதாயம், இரண்டாவது வன்னியர் சமுதாயம். ரெண்டு பெரிய சமுதாயம், ரெண்டுமே பாதாளத்தில் இருக்கிறது, அடிமட்டத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டு சமுதாயம் முன்னேறணும் முன்னேறணும் நம்மளோட நோக்கம். ஆனால் அதற்கு நேரெதிராக இன்று திமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஓட்டு மட்டும் இந்த சமுதாயத்துடைய வன்னியர் சமுதாயத்தோட ஓட்டு மட்டும் வேணும். ஆனா இந்த சமுதாயம் வளரக்கூடாது, படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று நாட்கள் ஆகிறது. என்ன தீர்ப்பு வழங்கினார்கள் உச்ச நீதிமன்றத்தில்? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. தெளிவா தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு போங்க, தடை கிடையாது, தாராளமா கொடுங்க. என்ன கூடுதல் கொஞ்சம் தரவுகள், தரவுகள்லாம் டேட்டா, கொஞ்சம் டேட்டா சேகரிச்சுட்டு அதை நியாயப்படுத்தி கொடுங்க, அவ்வளவுதான் சொன்னாங்க. அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்கணும்னு சொல்லல உச்ச நீதிமன்றத்தை, தெளிவா தீர்ப்பு. ஆனாலும் இவ்வளோ நாட்கள் ஆகியும் இன்று வரை இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுக்க ஸ்டாலின் அவர்களுக்கு மனம் இல்லை, மனம் இல்லை. அதே வேளையிலே இன்னைக்கு திமுக மொத்தம் நூத்தி இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கள். இந்த நூத்தி இருபத்தி ஏழு பேர்ல அதிக எம்எல்ஏக்கள் கொடுத்த சமுதாயம் வன்னியர் சமுதாயம், இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள். இரண்டாவது அதிகமாக கொடுத்த எம்எல்ஏக்கள் கொடுத்த சமுதாயம் பட்டியலின சமுதாயம், இருபத்தோரு எம்எல்ஏக்கள். நூத்தி இருபத்தி ஏழு பேர்ல இந்த ரெண்டு சமுதாயம் சேர்ந்துச்சா நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள். நினைச்சு பாருங்க, நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இந்த ரெண்டே சமுதாயம் திமுக கொடுத்தது. ஆனா இந்த ரெண்டு சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல ஸ்டாலின் அவர், ஒரு சின்ன துரும்ப கூட கிள்ளி போடல. விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறார், தினம் நடிச்சிட்டு இருக்கிறார். காலையில வருவாரு, ரெண்டு மணி நேரம் கால் ஷீட். சினிமாக்காரங்கெல்லாம் பண்ணுவாங்க பாரு, ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் வந்து ஆக்ஷன் டேக் கட் கேமரா, அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார். அடுத்த நாள் வருவார், வந்து ஆக்ஷன் டேக் கட் கேமரா, அப்புறம் அதை நாள் ஃபுல்லாக நம்ம டிவியில் போட்டுட்டு இருப்பாங்க, வந்தார் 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 வந்தார். அதனால் இதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, இதெல்லாம் பொய், பித்தலாட்டம், ஏமாத்து, நாடகம், டிராமா, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு தினம். அதனால் நீங்கள்லாம் ஏமாந்தது போதும். மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேம்மா, ஏன்னா தமிழ்நாட்டில் நாலு வயசு குழந்தை, பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை, எண்பது வயசு பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை.